நாங்க எதுக்கு இப்ப ரெடி ஆயிட்டு இருக்கோம் தானே பாக்குறீங்க?
இப்பதானே உங்க கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்தாங்க, திருநெல்வேலி போயிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமும் எதுக்கு இவ்வளவு ரெடி ஆயிட்டு இருக்கீங்கன்னு நீங்க பாக்குறீங்க எனக்கு கேக்குது.
கேக்குதா?
ஆ, அவங்க யோசிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியுது.
பாக்குறீங்கன்னு கேக்குதா? ஆ,
அது என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க ஃபேமிலிக்கு என்ன நேரமோ தெரியல, ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் நாங்கெல்லாம் பாக்கலன்னா எங்களுக்கு தூக்கமே வராது. அதுவும் லீவ் டைம் வேற.
எங்களுக்கும் தூ எங்களுக்கும் தூக்கம் வராது, அவங்களுக்கும் தூக்கம் வராது.
அதனால எங்க ஃபேமிலில
மீண்டும் மீண்டும் ஃபேமிலி ஃபங்க்ஷன் வந்துருச்சு.
ஒரு ஃபங்க்ஷன். இது என்ன ஃபங்க்ஷன் உங்களுக்கு ஒரு க்ளூ கொடுக்கட்டா?
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம்.
அதனால உங்களுக்கு என்ன என்ன ஃபங்க்ஷன் உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் சொல்லுங்க.
என்ன ஃபங்க்ஷன்? நாங்க அடுத்து அங்கதான் போக போறோம், அதுக்கு தான் ரெடி ஆயிட்டு இருக்கோம்.
ஆல்ரெடி பப்புக்குட்டி அங்க போய் ரீச் ஆயிட்டா. ஸோ அதனால இந்த ஸ்டார்டிங் vlogல அவ இல்ல.
ஆமா, நாங்க ரெண்டு இன்ட்ரோடக்ஷன் நாங்க தந்துட்டு மெயின் பிக்சர்ல அவ வருவா.
அது நானே புடிச்சிருப்பேனே. அதுக்கு
நீ தான் எதுக்கு விட்டான்னு எனக்கே தெரியும்.
நீங்க புடிச்சீங்கன்னா நான் விட்டுட்டேன்.
சோ கடவுளே, எப்படி எங்க அம்மா அழகா இருக்காங்களா?
விடுங்க. எங்க அம்மா எப்பவுமே அழகுதான்.
அம்மா எனக்கு உங்க ரொம்ப பிடிச்சிருக்குமா, அழகா இருக்கீங்கம்மா.
விடுமா.
Thank you Srushti.
வெல்கம்மா. நான் நல்லா இருக்கேனா?
நீ எப்பவுமே பிரின்சஸ் தானே சிருஷ்டி.
நன்றி அக்கா. நீயும் அழகா இருக்குக்கா. நான் நல்லா இருக்கேனா?
என்னப்பா நான் நீ நல்லா இருக்கேன்னு அப்பவே சொல்லிட்டேன்.
எப்படி எங்க ட்ரெஸ் எல்லாம் சூப்பரா இருக்கா? ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு நாங்க ரெடி ஆயிட்டோம்.
இன்னைக்கு நாங்க எல்லாருமே கலர் கலரா இருக்கு. எங்க அம்மா ஒரு கலர்ல இருக்காங்க, நான் ஒரு கலர்ல இருக்கேன், சிருஷ்டி குட்டி ஒரு கலர்ல இருக்கேன், எங்க அப்பா வேற கலர்ல இருக்காங்க.
ஆமா, நாங்க வந்து எங்களோட ஃபேமிலி ஃபங்க்ஷன்ல எல்லாருமே வருவாங்க, எங்க ஃபேமிலி ஃபுல்லா வருவாங்க. சூப்பரா நாங்க என்ஜாய் பண்ணுவோம். வாங்க அடுத்த ஸ்பாட்ல போய் பார்ப்போம்.
இந்த ஃபங்க்ஷன் எங்க நடக்குது?
Coimbatore லயே தான் நடக்கிறது.
எஸ், Coimbatore லயே தான் நடக்குது. நாங்க வந்து லொகேஷன்ல போய் உங்களோட வீடியோ கண்டினியூ பண்றோம்.
பை பாய், வாங்க போலாம்.
ஏய், என்ன நீ மட்டும் இவ்வளவு பூ வச்சிருக்க? எனக்கு இவ்வளவுதான் பூ இருக்கு.
எனக்கு முடி அதிகமா இருக்கு, எனக்கு பூ அதிகமா தேவைப்படுது. உனக்கு முடி கம்மியா இருக்கு, என்னால முடி வச்சு பூ கம்மியா தேவைப்படுது.
ஓ, கம்மியா முடி இருந்தா கம்மியா பூ வைக்கிறதா இருக்கோ?
ஆமா அப்படிதான் அம்மா, அப்படிதானம்மா?
ஆஹ் ஆமா பண்றாங்க. உனக்கும்
இது வந்து எங்க வீட்டில் பூத்த மல்லிகைப்பூ.
மல்லிகை பூ இல்ல,
அப்புறம் என்ன பூ இது?
பிச்சி பூ.
ஆ, பிச்சி பூ. ஆமா, பிச்சி பூ நல்லா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்மெல்லும் அப்பா வேற லெவல்ல இருக்கும்.
மல்லிப்பூவோட ஸ்மெல் தான் சூப்பரா இருக்கும்.
ஆமா
மல்லிப்பூ வாங்கலாம்னு நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் அதோட ரேட்டை கேட்டு வந்து எப்பா அப்படின்னு இருந்துச்சு.
அப்பா
அதனால நாங்க வீட்டுல இருக்கிற பூவை பறிச்சு வச்சுக்கணும்னு சொல்லிட்டு பறிச்சு கோர்த்து நாங்க தலையில வச்சுக்கிட்டோம்.
அம்மா கண்ணாடிமா.
இதோ
கிளம்பியாச்சு, அவ்வளவுதான். Hi K P S family.
பின்னாடி பட்டாசு அடிக்காங்க.
ஸ்பீக்கர். ஐயோ மழை பெய்யுது, மழை பெய்யுது. இப்ப பாருங்க, நான் வீடியோ மேக்கப் நாங்க உள்ள போற டைம்லன்னு பார்த்து கரெக்டா மழை பெய்யுது. சீரு எங்க அத்தை பொண்ணு, சி அத்தை பொண்ணு, ஆஹ் அத்தை பொண்ணு சீரு, அத்தை பொண்ணு பொண்ணு சீரு. இது எல்லாரும் ஆசீர்வாதம் சொல்றாங்க. வாங்க எல்லாம் உள்ள போலாம். இவங்க எல்லாமே ஃபேமிலி. ஹாய் ஹாய்
கீழே விழுந்துடாதம்மா. இந்த டெக்கரேஷன்லாம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்ப என்ன நடக்க போகுது?
மஞ்சள் நீராட்டு விழா.
ஆஹ் மஞ்சள் நீராட்டு விழா.
தண்ணி ஊத்த போறாங்க தாய்க்கு. எங்க எங்களோட மாமா பொண்ணுக்கு சீர் இன்னைக்கு. சோ நாங்க அதுக்கு தான் வந்திருக்கோம். இப்ப முதல்ல தண்ணி ஊத்த போறாங்க. உங்க வீட்டுல என்ன சுப நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, நீங்க ரித்திக் ரிஷா ஐயோ சீர்வரிசை தட்டு கடைக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட விழாவை சூப்பரா நடத்தலாம்.
சூப்பரா இருக்கும் Decorations எல்லாம்.
இங்க வா அக்கா, என்கிட்ட வா, வா இங்க வா, அம்மா கிட்ட போவா. ஒரே அசிங்கமா போச்சு குமாரு. பாப்பா வா பாப்பா, chocolate chocolate Dairy Milk Dairy Milk வாங்கி தரவா? வா டைரி சாக்லேட் அங்க பாரு, அங்க சாக்லேட் இருக்கு, வா சாக்லேட் வா போலாம். சாக்லேட் வாங்க போலாம். என் மூஞ்சிய பார்த்து வர மாட்டேங்குதா? ஆ கூப்பிடு கூப்பிடு. ஏதோ பேசுமா.
என்ன பேசுறது?
என்ன பேசுற நீ தான் சொல்லணும். உன் பேர் என்ன?
இந்த பாப்பா வீடியோ சேர்த்துக்கணுமா? இவங்க மிருணாளினி தானே? உன் பேர் என் வாயிலே வர மாட்டேங்குது. இவ வந்து மிருணாளினி, பேர் வாயில வர்றதுதான் நான் சொல்லிக்கங்க. ஆஹ் இவளு யூடியூபர் தெரியும் தெரியும். எப்படி இந்த டெக்கரேஷன் எல்லாம் சூப்பரா இருக்கா?
இந்த ஃபுல் டெக்கரேஷனும் ரித்திக் ரிஷா சீர்வரிசை தட்டுக்கடை தாங்க பண்ணிருக்காங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணணும்னா ரித்திக் ரிஷாக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
இவ வந்து விபுஷா, என்னோட அத்தை பொண்ணு.
எத்தனாவது நீ? எத்தனாவது?
எத்தனாவது படிக்கிறேன்னு கூட தெரியாதுல்ல உனக்கு. என்ன சிருஷ்டி ஃப்ரெண்டு நீ எல்லாம்?
ஃப்ரெண்டா நான்
சரி அக்கா போ. அக்கா இல்ல மைனி.
இவ வந்து இப்போ இவ வந்து இப்போ ஃபிஃப்த் போக போறா. நீ எத்தனாவது போக போற? இவ தேர்ட் போக போறா.
ஏ நீ சிருஷ்டி எத்தனாவது போற? சிக்ஸ்த். சிருஷ்டி எத்தனாவது போறா?
நீ சிக்ஸ்த்னு சொல்லு.
ஏ சிருஷ்டி சிருஷ்டி எத்தனாவது போறா? ஆஹ் அவளுக்கே தெரிஞ்சிச்சு, நீ உனக்கு கூட தெரியல பாத்தியா?
சரி, இது இது வந்து ரியானா.
சரி
நீ அடுத்து எத்தனாவதுமா போற? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக போறா.
ஹாய் இவா
நாங்க பெரிய பிள்ளையாக போறோம்.
இதான் எங்களோட இன்னொரு குட்டி தம்பி துருவா. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. இவங்க தான் என்னோட அம்மா.
என்னோட சித்தி,
என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
எல்லாரும் நீங்க கேட்டுட்டு இருந்தீங்களா எங்க அம்மா?
எல்லாரும் நீங்களா கேட்டுட்டு இருந்தீங்களா எங்க அம்மா இவங்கதான். ஆஹ் இவங்க ஆஹ் இவங்க ரெண்டு பேரும் தான் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும். ஃபேஸ் ரெண்டு பேர்த்தோட ஃபேஸ் பாருங்க, ஒரே மாதிரி ஆங்கிரி ஃபேஸ். இவங்க தான் என்னோட அப்பா அம்மா. நீங்க எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க அக்கா.
எங்களோட பெரியப்பா.
இடையில பேசும்போது குறுக்கல வராத.
இடையில பேசும்போது குறுக்க வருது.
எப்போ இது எங்க அப்பா, இது எங்க அம்மா. இது வந்து சிருஷ்டி குட்டி, இவ பேர் எனக்கு தெரியல. இப்ப நானு இப்ப நானு இப்ப நானு அப்ப நானு நானு
மிருணாளினி
ஏமா எல்லாமே செல்ல பிள்ளை தானே.
ஆஹ் பாத்தீங்களா அம்மி? எல்லாரும் ஹாய் சொல்லுங்க, எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. டாடி ஹாய். டாடி நான் எப்படி டாடி வீடியோ பண்றேன்?
அட்டகாசமா.
மம்மி நான் எப்படி வீடியோ பண்றேன்? Super super. எனக்கு ஒரு
பாராட்டு கிடைச்சிருச்சா?
பாராட்டு கிடைச்சு.
ஃபர்ஸ்ட் என்ன பண்றது? நான் சாப்பிட்டேன். கரெக்டாவே
இவ்வளவு நாளா எங்க கூட சுத்திட்டு இருந்த ஒரு மனுஷனை வந்து எங்களை எங்கெல்லாம் தள்ளி விட்டுட்டு நடுவுல ஒருத்தர் வந்து. ஆமா, அதனால வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாங்க. வர வர கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப திமிராயிருச்சு. புதுசா கல்யாணம் ஆன மாப்பிள்ளை பொண்ணு இவங்கதான்.
பரோட்டா குருமா வேணுமா?
ஃபர்ஸ்ட் ஃபேமிலி ஃபங்க்ஷன் வந்திருக்காங்க. First family function.
இன்னைக்கு வந்து சீரு, எங்க மாமா பொண்ணுக்கு சீரு. அவளோட சீரை வந்து வெற்றிகரமா அவளுக்கு தண்ணி ஊத்தி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டுவிட்டு சக்சஸ்ஃபுல்லா சீர் முடிஞ்சு நாங்க சாப்பிட்றதுக்கே வந்துட்டோம்.
இந்த வராங்க பாரு. இவ சால்னா தான் கேக்குறா.
பிரியாணி, சிக்கன் பீ சிக்கன் சுக்கா, தயிர், முட்டை, ஏதோ இது என்ன குலாப் ஜாமுன், பிரியாணி நல்லா இருக்கு.
கிறிஸ்டி, நான் தட்டுல இருந்து எதுக்கு ம- குலாப் ஜாமுன் எடுத்தேன்? ஆக்டர்
ரெண்டாவது அண்ணனுக்கு ஒரு ஆ, அதான் அப்படிதான் சொல்லுவேன், ஒரு முக்கியமான விஷயம் நிறைய இருக்கு, எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கொஞ்சம் யூஸ் யூஸ் ஆகும் கண்டுபிடிக்கிறதுக்கு. இது இல்லடா, வேற ஒரு விஷயம் சொன்னேன்.
ரித்திகான ரியாக்ஷன்.
அது லைட்டா அப்படியே
சாமி போட்டோ தான் வச்சிருக்கேன். வயசு இருபது.
ஏய், இல்ல இல்ல வா.
நான் பார்த்தது இல்லை இதுக்கு முன்னாடி.
தளபதிடா, டேய் தளபதி.
இருங்க இருங்க, பாசம் மட்டும்.
இரு, இரு, இங்க வா வா வா. ஏய், அது ஆ- ஆன் பண்ணு. தளபதிடா, என்றும் தளபதி. பாத்துக்கங்க.
கீபோர்டு போடு.
ஏய் இல்ல, அது வேண்டாம். இது வரைக்கும் அது தெரியாம வந்துட்டா.
ஏய், கேட்டா பியூர் கோல்டுன்னு சொல்றாங்க இந்த அண்ணா.